அருணாச்சலேஸ்வரர் ஏன் ராஜகோபுரம் வழியா வெளியே வராரு, இது ஆற்றுத் திருவிழா அப்ப ஏன் வெளியே வராருன்னு உங்களுக்கு தெரியுமா? சொல்றேன் கேட்டுங்க. ஆற்றுத் திருவிழா அப்ப ஏன் வெளியே வராரு? நம்மள அந்த சோழ வம்சத்துல இருந்த கிருஷ்ணதேவராயர் அப்படின்றவர் தான் வந்து பெரிய கோபுரத்தை எழுப்புறாரு. பெரிய கோபுரத்தை எழுப்புறதுக்கு முன்னாடி அவர் என்ன வேண்டாருன்னா, எனக்கு வந்து அடுத்த தலைமுறை இல்லை, அதனால நீங்க எனக்கு ஒரு வரம் கொடுக்கணும். என்னன்னா என்னோட இறப்புக்கு பின் நீங்க தான் என்ன ஒரு மகனா இருந்து எனக்கு நடக்க வேண்டிய எல்லா சடங்கும் நீங்க தான் எடுத்து பண்ணணும் அப்படின்னு அவர் வேண்டுகிறாரு. அவர் அதுக்கு அதை வரமாகவும் கொடுத்துறாரு. ஒரு ராஜகோபுரத்தை கட்டினதுக்கு அப்புறம் அவர் என்ன பண்றாருன்னா, அந்த கோபுரத்தை பார்த்து டெய்லியும் ஒரு மாதிரி தற்பெருமை கொள்ள ஆரம்பிச்சாரு. இதை கவனிச்ச அருணாச்சலேஸ்வரர் என்ன பண்றாருன்னா, இது ரொம்ப தற்பெருமை கொள்ற, இது நல்லதுக்கு இல்லை, நான் உனக்கு ஒரு சாபம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன கொடுக்குறாருன்னா, நீ கட்டின இந்த ராஜகோபுரம் வழியா நான் ஒரே நாள் தான் வெளியே வரும், அது என்னைக்குன்னா உன்னோட இறுதி சடங்குக்கு மட்டும்தான் வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டத் திருவிழா அப்ப அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கலசப்பாக்கம் வரைக்கும் வந்துட்டு திருப்ப அன்னைக்கே போயிடுறாரு. இதுதான் வந்து ஆற்றுத் திருவிழாவின் கதை. நன்றி.